வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். சென்னை மெட்ரோவுடைய செகண்ட் பேஸ் இருக்குல்ல, இந்த செகண்ட் பேஸுக்கு மத்திய அரசாங்கம் நிதி பங்களிப்பு வழங்கும் அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் அறிவிச்சாங்க. மத்திய அரசாங்கம் தான் கூட நிதி கொடுக்குது, மாநில அரசாங்கம் தான் கூட நிதி கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு திமுக பாஜக இடையே கடந்த இரண்டு நாட்களாக பயங்கர ஃபைட்டு. கார்த்திகை செல்வன் இருக்கார்ல, கார்த்திகை செல்வன் அவர் என்ன ஷேர் பண்ணாரு அப்படின்னா, மத்திய அரசாங்கம் எவ்வளவு தெரியுமா கொடுக்குது? ஏழாயிரத்தி நானூத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபா கொடுக்குது. மாநில அரசாங்கம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டு கோடி ரூபா கொடுக்குது மாநில அரசாங்கம். கடனாக முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி மூணு கோடி ரூபா மாநில அரசாங்கம் கடன் வாங்குது. மத்திய அரசாங்கத்துடைய கான்ட்ரிபியூஷன் இல்ல, மாநில அரசாங்கம் கடன் வாங்குது முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி மூணு கோடி ரூபா அப்படின்னு கார்த்திகை செல்வன் ஒரு பதிவு வந்து போட்டாரு. பிறகு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபேக்ட் செக் யூனிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூனிட் இருக்காங்களே, நீதிமன்றம் என்ன சொல்றாங்கன்னா உண்மையை சரிபார்க்கக்கூடிய குழு அப்படின்னு ஸ்டேட் கவர்மெண்டே வச்சு நடத்தக்கூடாது அப்படின்னு நீதிமன்றம் சொல்லுது. ஏன்னா இப்படி ஃபேக்ட் செக் குழு பார்த்தீங்கன்னா கட்சி சார்புடையவங்களாக இருக்காங்க, உண்மை அப்படின்னு சொல்லிட்டு கட்சி சார்புடைய கருத்துக்களை மட்டும் வந்து அவங்க வந்து ஃபேக்ட் செக் பண்றாங்க அப்படின்னு சமீபத்தில் நீதிமன்றம் வந்து தெரிவிச்சிச்சு. அப்போ கூட ஒரு டிமாண்ட் வந்துச்சு. பாஜக என்ன சொன்னாங்கன்னா, தமிழ்நாட்டுடைய இந்த ஃபேக்ட் செக் குழு இருக்காங்களே அதை வந்து உடனடியாக கலைக்கணும் அப்படின்னு பாஜக வந்து குரல் கொடுத்தாங்க. இப்போ வந்து தமிழ்நாடு ஃபேக்ட் செக் யூனிட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கார்த்திகை செல்வன் சொன்னதை தான் திருப்பி சொல்லியிருக்காங்க. மத்திய அரசாங்கம் எழுபத்தி நாலாயிரத்தி சாரி ஏழாயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சு கோடி, தமிழ்நாடு கவர்மெண்ட் இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தெட்டு கோடி இந்த சென்னை மெட்ரோவுடைய செகண்ட் ஃபேஸில் கடன் மூலமாக தமிழக அரசின் உத்தரவாதம் முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு கோடி. டோட்டலாக சென்னை மெட்ரோவுடைய செகண்ட் ஃபேஸ் ப்ராஜெக்ட் அறுபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி அப்படின்னு தமிழ்நாடு ஃபேக்ட் செக் யூனிட் வந்து தகவலை ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போ மத்திய அரசாங்கம் கார்த்திகை செல்வனுடைய ஸ்டேட்மெண்ட்டும் தப்பு, தமிழ்நாடு ஃபேக்ட் செக் யூனிட்டுடைய ஸ்டேட்மெண்ட்டும் தப்பு அப்படிங்கிற மாதிரி இப்போ மத்திய அரசாங்கம் கிளியர் கட்டாக ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. மத்திய அரசாங்கம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த சென்னை மெட்ரோவுடைய செகண்ட் பேஸ் ப்ராஜெக்ட்ல அறுபத்தி ஐந்து விழுக்காடு சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நிதி இருக்குல்ல, அது மத்திய அரசாங்கத்துடைய பங்களிப்பு, மாநில அரசாங்கம் முப்பத்தி ஐந்து விழுக்காடு நிதியை வந்து ஷேர் பண்ணும் அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் இப்போ அஃபிஷியலாக வந்து அறிவிச்சிருக்காங்க. டோட்டல் ப்ராஜெக்ட் அறுபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறு கோடியில அறுபத்தி ஐந்து விழுக்காடு அப்படின்னா நாற்பத்தி ஓராயிரத்தி பதினெட்டு கோடி ரூபாய் மத்திய அரசாங்கம் கொடுக்க இருக்கு. மறுபடியும் சொல்றேன், நாற்பத்தி ஓராயிரத்தி பதினெட்டு கோடி ரூபாய் அறுபத்தி ஐந்து பர்சன்டேஜ் நிதி மத்திய அரசாங்கத்தினால கொடுக்கப்பட இருக்கு. மாநில அரசாங்கத்தினால முப்பத்தி ஐந்து பர்சன்டேஜ் நிதி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் மாநில அரசாங்கத்தினால கொடுக்கப்பட இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். மிக முக்கியமான குறிப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடன் இருக்குல்ல முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி மூணு கோடி ரூபாய் கடன் மூலமாக பெறப்பட இருக்கு. இந்த கடன் பன்னாட்டு முகமையிட்ட இருந்து பெறப்படக்கூடிய கடன் மத்திய அரசாங்கத்துடைய கடனாக கருதி பட்ஜெட்ல இருந்து வழங்கப்படும் அப்படின்னும் சென்ட்ரல் கவர்மெண்ட் அபிஷியலாக அறிவிச்சிருக்காங்க. அப்ப ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குவோம், இந்த சென்னை மெட்ரோவுடைய செகண்ட் பேஸ்ல சென்ட்ரல் கவர்மெண்டுடைய பங்களிப்பு தான் அதிகம், சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இப்போ பாஜகவினர் கார்த்திகை செல்வன் மற்றும் தமிழ்நாடு ஃபேக்ட் செக் யூனிட்டை கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. உண்மையான செய்தியை போட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு ஹாப்பியான செய்தி. இந்தியாவிலேயே முதன்முறையாக ஹைட்ரோஜன் ட்ரெயின் இருக்குல்ல, hydrogen train, hydrogen power train ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் அந்த ட்ரெயினுக்கான சோதனை ஓட்டம் நடக்கப்பட இருக்கு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான நியூஸ் கிடைச்சிருக்கு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா எண்பது ட்ரெயின்ஸை வந்து சாரி முப்பத்தி ஐந்து ட்ரெயின்ஸை வந்து உருவாக்க இந்திய ரயில்வே வந்து முடிவெடுத்திருக்காங்க. ஒரு ட்ரெயினுடைய மதிப்பு எண்பது கோடி ரூபாயாம். முப்பத்தி ஐந்து ட்ரெயின்ஸு மலைப்பகுதிகளில் இந்த ஹைட்ரஜன் பவர்டு ட்ரெயினை வந்து பயன்படுத்த இந்தியன் ரயில்வே முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை வந்து பார்க்குறோம். டோட்டலாக இந்த ஹைட்ரஜன் ட்ரெயின் போகிறதுக்கான அந்த ட்ராக் இருக்குல்ல, ட்ராக்கை வந்து சரி பண்ணுறதுக்கு புதிய ட்ராக் அமைப்பதற்கு ஒரு எழுபது கோடி ரூபாய் செலவாகும் அப்படின்னும் இந்தியன் ரயில்வே சொல்லியிருக்காங்க. ஒரு ஹாப்பியான ஒரு நல்ல ஒரு அப்டேட் இந்தியன் ரயில்வேட்ட இருந்து. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த ஹைட்ரஜன் பவர் ட்ரெயின் இருக்குல்ல, அது ஜெர்மனி, பிரான்ஸு, ஸ்வீடன், சைனா இந்த நாலு நாடுகள்கிட்ட மட்டும்தான் இருக்கு. இந்த நான்கு நாடுகளுக்கு பிறகு ஐந்தாவது நாடாக இந்தியா ஹைட்ரஜன் பவர்டு ட்ரெயினை வந்து லான்ச் பண்ண போறாங்க. அதற்கான சோதனை ஓட்டம் வர டிசம்பர் மாதம் தொடங்குது அப்படிங்கிற செய்தியை சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.